Tamil Nadu முதலமைச்சருடைய நல்வாழ்த்துக்களோடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் வாழைத்தோப்பு திட்டப்பகுதியிலே புதிய வீடுகளை திறந்து வைத்து அந்த வீடுகளுக்கான ஆணைகளை எல்லாம் வழங்கு வழங்கி பேருரையாற்ற வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, கழகத் தலைவருக்கு ஆட்சியும் கட்சியையும் ஒருங்கே நடத்துவதற்கு பக்கபலமாக இருந்து உழைத்து வருகிற நம்முடைய இளம் தலைவர் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் மாசு அவர்களே, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி காக்கர்லா உஷா ஐஏஎஸ் அவர்களே, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி ஸ்ரேயா பி சிங் ஐஏஎஸ் அவர்களே, மேலாண்மை இணை இணை மேலாண்மை இயக்குனர் திருமதி பிரியா ரவிச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் தம்பி தாயகம் கவி அவர்களே, என்னுடைய அன்பு சகோதரர் காரம்பாக்கம் கணபதி அவர்களே, தம்பி அரவிந்த் ரமேஷ் அவர்களே, தம்பி பிரபாகர் ராஜா அவர்களே, மண்டல குழு தலைவர்கள் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, துரைராஜ் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற வாரிய பொறியாளர்களே, துறை சார்ந்த அலுவலர்களே, குடியிருப்பு ஆணைகளெல்லாம் பெறுவதற்காக வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வாழைத்தோப்பு திட்டப்பகுதி இங்கே மாசு அவர்கள் உரையாற்றும் போது சொன்னதைப் போல மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்த திட்டப்பகுதியை கட்டி தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகள் இந்த குடியிருப்பு அகற்றி இன்றைக்கு எழுபத்தி ஏழு கோடியே எழுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஏற்கனவே இருந்த அளவு முந்நூற்றி பத்து சதுர மீட்டர் தான், சதுர அடி தான். இன்றைக்கு நானூற்றி பத்து சதுர அடியில் ஏற்கனவே இருந்த வீடு எவ்வளோன்னு சொன்னால் நானூற்றி நாற்பத்தெட்டு வீடுகள். இன்றைக்கு ஐநூற்றி நாலு வீடுகளாக உயர்த்தி அற்புதமாக இன்றைக்கு இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு அந்த கட்டடத்தை நம்முடைய துணை முதலமைச்சர் அவருடைய திருக்கரத்தால் அனைவருடைய இனிய நல்வாழ்த்துக்களோடு இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த கூவ நதிக்கரை, அடையாறு ஓரம், பக்கிங்காம் போன்ற கால்வாய் ஓரமாக எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் அந்த மக்களுடைய பரிதாப நிலையை உணர்ந்து அந்த மக்களும் எல்லா வசதிகளையும் சுகாதாரத்தோடு வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இந்தியாவிலேயே முதல் முதலாக இந்த குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கி இன்றைக்கு லட்சக்கணக்கான வீடுகள், இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் நானூற்றி எண்பது திட்டப்பகுதிகளில் எண்பத்தி மூணு திட்டப்பகுதிகளில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு வீடுகள் கட்டி இந்த வாரியத்தால் இன்றைக்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு இங்கே மாசு அவர்கள் உரையாற்ற சொன்னதை போல கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் கட்டப்பட்ட அந்த கட்டடங்கள் நீண்ட நாள் பயன்பாடு தட்பவெட்ப கால சூழ்நிலையின் காரணமாக பல வீடுகள்லாம் வாழவே முடியாது. நாங்கள் உள்ளே போகும்போதே பயமாக இருக்கும் எங்களுக்கெல்லாம், அப்படியே உடஞ்சி போய் உழற மாதிரி இருக்கும். இதை ஆய்வு செய்கிறப்ப தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபது குடியிருப்புகள் மக்களே வாழ முடியாது என்று வல்லுநர் குழுக்கள்லாம் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. நாங்கள்லாம் போய் பார்த்தோம். இதை நம்முடைய முதல்வர் இடத்துல போய் சொன்னோம். ஒரு முப்பத்தெட்டாயிரம் வீடு பாவம் வாழவே முடியாதுண்ணே, அது விழுந்துடும், நாளைக்கு நாளைக்கு நமக்கு தான் கெட்ட பேர் வந்துடும் சொன்னதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக அதை அகற்றி அந்த யார் யாரெல்லாம் அந்த குடும்பங்கள் அங்கே இருந்தார்களோ அவர்களுக்கே வீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். இன்றைக்கு சென்னையில் மட்டும் நம்ம ஆட்சி வந்ததற்கு பிறகு முப்பத்தைந்து திட்டப்பகுதிகளில் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது எழு இரநூத்தி எழுபத்தைந்து அடு குடியிருப்புகள் கட்டுகிற பணி இப்போது வேக வேகமாக நடைபெற்று வருகிறது. சில வீடுகள்லாம் திறந்து குடியமர்த்திருக்கிறோம். பத்தொன்பது திட்டப்பகுதிகளில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு வீடுகள் கட்டுகிற பணி இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக விரைவில் படிப்படியாக அந்த முப்பத்தெட்டாயிரம் வீடுகளை இடித்துவிட்டு உறுதித்தன்மையோடு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த உறுதித்தன்மையோடு இருக்கிற வீடுகளை நிச்சயமாக அந்த ஏழை மக்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் கட்டி தருவார்கள் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த நாலு வருஷத்தில் மட்டும் நாலரை வருஷத்தில் மட்டும் ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடியே இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் ஐம்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தொன்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சி வந்த இந்த நாலரை வருஷத்தில் அறுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு அடுக்குமாடி குடியிருப்புகளில் இந்த ஏழைகளுக்கெல்லாம் வீடு வழங்கி இருக்கிற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. கடந்த ஆட்சியில் அந்த வீடுகள்லாம் காலி பண்ணி, இப்போ ஏற்கனவே இங்கே இருந்திருப்பீங்க வாழைத்தோப்பு பகுதியில், இதை இடிச்சுட்டு கட்டுறது போது காலி பண்ணும்போது உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னே நம்ம தலைவர் என்ன பண்ணார், பாவம் சென்னையிலலாம் எட்டாயிரம் ரூபாய் குடும்பம்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லி அதை இருபத்தி நாலாயிரமாக உயர்த்தி வழங்கிய அரசு திமுக அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இப்போ ஒன்றிய அரசு ஒன்றரை லட்ச ரூபாய் தான் கொடுக்குறாங்க. மாநில அரசு நம்ம அரசு ஏழு லட்ச ரூபாய், எட்டரை லட்ச ரூபாய் தான் ஒரு வீட்டுக்கு. ஆனால் இப்போ வீடு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் ஆகுது வீடு கட்டணுமா இருந்தால் குறைஞ்சது. அப்போ ஏழரை லட்சம் போச்சுன்னா மீதி இருக்கிற பணத்தை அந்த பயன்பாடு குடியிருக்கிறவர்கள் தான் தரணும். இது ரொம்ப சிரமப்பட்டாங்க. இதையும் நம்முடைய முதல்வர் என்ன பண்ணார், சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வசதி எல்லாம் கூட அரசை ஏற்றுக்கொள்ளும், ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டினா போறேன்னு சொல்லி உத்தரவு போட்ட தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதை கூட என்ன பண்ணாங்க சில பேர், இந்த ஒன்றரை லட்சத்தை நாங்கள் மொத்தமாக கட்ட முடியாது, அதுக்கு என்ன ஒரு தவணை கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அதையும் தாய் உள்ளத்தோடு நம்முடைய முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு மாதம் ஆயிரம் ஐநூறுரூபா கட்டினா போறோன்னு, இப்போ மாதம் ஐநூறுரூவா கட்டினா போறோன்னு உத்தரவு போட்டு அதையும் எளிமைப்படுத்திருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இன்றைக்கு வேக வேகமாக இன்றைக்கு எல்லா பகுதியிலும் வீடு கட்டி கொண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு இந்த அரசை பொறுத்தவரையில் ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற அரசு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திட வேண்டும் என்பதற்காக இந்தியாவிலேயே இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் என்ற பெயரை பெற்றிருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். நீ பல்வேறு திட்டங்கள் அதெல்லாம் நம்ம துணை முதலமைச்சர் பேச போகிறாங்க. ஆக இது சாதாரணமாக இல்லை. நாங்களே இது பொ பொங்கலுக்கு முன்னே நாங்கள் கட்டி கொடுக்க வேண்டியது. நானும் மாதம் வந்து பார்க்குற போது இங்கே ஒரு சில இந்த மின்சார பிரச்சனை, இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் மாற்றி வைக்கிற பிரச்சனை தான் காலதாமதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அற்புதமாக அழகாக இன்றைக்கு இந்த கட்டடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நல்ல முறையில் வச்சுக்கணும், நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். இது உங்கள் சொத்து, இது இனிமேல் இன்னிலேருந்து. ஆக குடும்பம் இருக்கிறவங்களாம் சுத்தமாக வச்சுக்கணும். குப்பையை போடுறது, மேலேருந்து குப்பையை போடுறதுலாம் இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு சங்கத்தை அமைச்சு அவங்களே அதை பராமரிக்கிற மாதிரி நீங்களாம் அதை சுத் இந்த பகுதியை சுத்தமாக வச்சுக்கணும், சுகாதாரம் வச்சுக்கணும். ஆக குடியிருப்பு ஆணைகள்லாம் பெறுகிற நீங்கள் வளமோடு எல்லா வளமும் பெற்று வாழ்ந்துட வேண்டும். இந்த அரசுக்கு, இந்த உங்களுக்காக நடத்தப்படுகிற இந்த அரசுக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும். நம்முடைய முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் என்றைக்கும் நீங்கள் உறுதுணையாக இருந்து ஆக சிறப்பாக வாழ்ந்திட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.